அந்த ஜூஸ் குடிச்சா நான் மற்ற ஜூஸை கையை விட்டு விளையில்லை. இந்த இல்லை இங்கே
கையை விட்டு விளையாடையா எடுங்கம்மா ஜூஸை. கறி ரெடி. சரியா?
இவ்வளோதான் கக்கரிக்காய்.
இந்த ஈரலை வந்து இதுக்கு போடுவோம். வந்து பேசிட்டு வரோம். ஓகே, இப்போ வந்து அறுபாட்டிட்டு இப்போ வந்து அவங்களுக்கு தேங்காய் பூ போடுவோம். போட்டு நாங்கள் வாங்க சாப்பாடு கொடுப்போம். சாப்பிட்டு நிறைய நேரம் மினாக்கிறது சுவேசன் சதையை எடுத்து கால் எடுத்து ஒரு வேற யார் கோப்பை ஒன்று போட்டு கொடுக்கணும் நண்டுக்கு மட்டும் சுவேசனுக்கு. ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SS Vlog. இன்றைக்கி உங்கள் சேனல் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், சுவேசன் வந்து ஆக்சிடென்ட் ஆகிருக்கிறேன்னு சொல்லி. அப்போ நாங்கள் வந்து நல்லபடியாக சமைச்சு கொடுக்கத்தானே வேணும். இப்போ வந்து நாங்கள் சுவேசனுக்கும் சமைக்கணும், எங்களுக்கும் சமைக்கணும்.
சரி, அப்படி ஒரு வாங்கிட்டு அந்த ஜூஸ் குடிச்சு வாங்கி.
ஆ யார் வாங்கினது? ஆ இது என்ன ஜூஸு குடிச்ச வாக்கில் வாங்கியிருக்கா?
தண்ணி கொஞ்சம் கொண்டு வா. ஓ, அந்த ஜூஸ் குடிச்சா நான் மற்ற ஜூஸை கையை விட்டு விளையில்லை. இந்த இல்லை இங்கே
கையை விட்டு விளையாடையா எடுங்கம்மா ஜூஸை. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஈரல். இப்போ இன்றைக்கு வந்து நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈரல் வந்து கிடைக்கல, எங்களுக்கு வந்து லேட்டாக போயிட்டோம். இன்றைக்கு வந்து நேரத்துக்கே போய் ஈரல் வாங்கி கொண்டு வந்திருக்கோம். வாங்க இப்போ நான் வந்து சுபேசனுக்கு என்னென்ன சமைச்சு கொடுக்குறேன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து நான் வந்து ஈரல் வந்து வாங்கி வச்சிருக்கிறேன். 1/4 கிலோவுக்கு கொஞ்சம் கூட. இந்த ஈரல் சுபேஷனுக்கு மட்டும்தான். ஈரல் மற்ற வந்து நுரையீரல் எல்லாம் வந்து வெட்டி வடிவாக கழுவி வச்சிருக்கிறேன். ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரட் வாங்கி சம்பளுக்கு கேரட் பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் வெட்டி போட்டு வச்சிருக்கிறேன் சம்பளுக்கு. ஓகே, அப்படி எங்கால வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். உள்ளி எல்லாம் முடிச்சு மற்ற இங்கால தக்காளி பழம் எடுத்து வச்சிருக்கிறேன் வெட்டி. மற்ற வந்து இங்கால வந்து எங்களுக்கு நண்டு வாங்கி வச்சிருக்கிறோம் எங்களுக்கு கறிக்கு. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து எங்களோட மரத்தில் வந்து காய்ச்ச கெக்கரிக்காய் வந்து வெள்ளைக்கறிக்கு வந்து எடுத்து வச்சிருக்கிறோம். ஓகே, இதுவுமே நல்லா. அதே போல் வந்து 2 முட்டை எடுத்து வச்சிருக்கோம் அவிக்கிறதுக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் முருக்கங்கீரை வந்து அப்பா வந்து ஆயப்போறே பிடிங்கிட்டு வந்தோடனே வந்து நாங்கள் முருக்கங்கீரை வந்து வரைய செய்வோம். சரியா? முருக்கங்கீரை வர ஈரல் கறி மற்ற வந்து கெக்கரிக்காய் பால் கறி, மற்ற வந்து கெரட் சம்பல் நல்லா கொடுப்போம். அதே போல் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டையும் வந்து கொடுக்க போகிறோம். ஆள் வந்து கொஞ்சம் சாப்பிட்றது சரியான பஞ்சு தான் ஆளுக்கு. நல்ல சாப்பாடுனா சரி, எந்த சாப்பாடுன்னு சொன்னால் இந்த தான் வராங்க. ஆளுக்கு வந்து இன்றைக்கு நல்ல வடிவாக சமைச்சு சாப்பாடை கொடுப்போம். இன்றைக்கண்டியில் நெடுகளும் இதை தான் நாங்கள் செய்ய போகிறோம். இந்த காயம் வந்து மாறு மட்டும் நல்ல சாப்பாடெல்லாம் தான் கொடுக்கணும். இப்போ வந்து மழை மழைன்னு சமைப்போம். அதுக்கு முதல்ல என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் வாங்க, வெள்ளைக்கறிக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய் கெக்கரிக்காய்க்கு நான் வந்து கொஞ்சம் வந்து வெங்காயம், 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை சரியா போட்டு ரெண்டாவது பாலில் வந்து இதை அவிய விடுவேன். ஓகே வாங்க. ஓகே, இப்போ ரெண்டாவது பாலில் அவிய விட போகிறேன். இதுக்கு வந்து உப்பும் போடுவேன். அடுப்பு ஆன் பண்ணிட்டு வந்து உப்பு போடுவோம். ஓகே, உப்பு போட்டு அவிய விட்டுருக்கோம். நல்லா அவியட்டும். நல்லா வந்து ரெண்டாவது பாலில் அவிய விட்டுருக்கோம். நல்லா அவிஞ்சு வரட்டும் ரெண்டாவது பாலில். ஓகே, இது கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து நாங்கள் போடுவோம். ஓகே, இது வந்து நல்லா அவியட்டும். அடுத்த அடுப்பில் வந்து நாங்கள் வந்து ஈரலை வந்து பிரட்டுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நாங்கள் ஈரலுக்கு வந்து சின்ன சீரகம், மல்லி, மிளகு, பெரிய சீரகம் எல்லாம் வந்து வறுத்து வச்சிருக்கோம். வந்து இதை இடிச்செடுப்போம். ஓகே வாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால நல்லா அந்த ரெண்டாவது பாலில் நல்லா அவிஞ்சு வந்து கொஞ்சம் நல்லா அவிஞ்சு வச்சு வரட்டும். முதல் பால் விட்டு வைக்க சூப்பராக இருக்கும். இஞ்சால நாங்கள் ஈரலை வந்து பிரட்டுவோம். இப்போ வந்து சட்டி சூடாகட்டும் வந்து. ஓகே, சட்டி சூடாகட்டும், எண்ணெய் ஊற்றுவோம். ஓகே, இப்போ சட்டி சூடாகிட்டு வந்து இதுக்கு எண்ணெய் விடுவோம். ஓகே, எங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா கொதிச்சுட்டு இப்போ அந்த பாலை விடுவோம். ஓகே, இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். வெள்ளைக்கறி ரெடி. சரியா?
உளுந்தங்கக்கரிக்காய் இருந்ததா?
அப்பா அவ்வளோ தான் அடுத்தது. ஓகே, இப்போ வந்து நல்லா வெங்காயம் மிளகாய் எல்லாம் தாளிச்சாச்சு. இப்போ என்ன செய்வோம்னு சொன்னால் நாங்கள் இந்த ஈரலை வந்து இதுக்க போடுவோம். ஈரலை போட்டு நல்லா இது கொஞ்சம் எண்ணெயிலே நல்லா வதங்கி வரட்டும். ஓகே ஓகே, இப்போ வந்து இந்த ஈரல் நல்லா வதங்கி கொண்டு வந்துருக்கு தானே. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இந்த தக்காளி பழம் போடுவோம். சரியா? தக்காளி ஈரலுக்கு உப்பு போடல பார்த்தீங்களா?
மறந்துட்டீங்க, போடுங்க. தூளுக்கு போடுறீங்களா? டக்குனு காய்ச்சி.
ஓகே, உப்பு போட்டு நல்லா புரட்டி விடுவோம். இதோட வந்து தூள் போடுவோம். கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு தூள் போடுவோம். இதுக்கு
ஏன் கரண்டி?
இதுக்கு வந்து கொஞ்சம் தூள் போட்டு மஞ்சள் தூள் போட்டு உப்பு போட்டுருந்தானே. மற்ற வந்து இடித்து வச்சிருக்கிற மசாலா நாங்கள் வறுத்து வறுத்து வச்ச மசாலா அதையும் போட்டு கொஞ்சமாக தண்ணி விடுவோம். இது வந்து இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும். சரியா? ஓகே ஓகே, இதை வந்து நாங்கள் மிக்ஸ் பண்ணி விடுவோம். நல்லா கொதிச்சு வரட்டும். ஓகே, நண்டு கறியை வைக்கிறதுக்கு வந்து அடுப்பில் சட்டியை வச்சுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டி நல்லா சூடாகட்டும். ஓகே, இந்த அளவுக்கு பார்ப்போம் எங்களை ஈரலை பாருங்க எப்படி நல்லா ஈரல் வந்து கொஞ்சம் நல்லா அவியணும். ஓகே, இப்போ என்ன செய்வோம்னு சொன்னால் எண்ணெய் விடுவோம்.
எண்ணெய் விட்டு கொஞ்சம் இதுக்கு வந்து பெருஞ்சீரகம் போடுவோம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால்
வெந்தயம் நண்டு கறிக்கு உள்ளி, பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போடுவோம். போட்டு தாளிப்போம். இது நல்லா வதங்கட்டும். இங்கால வந்து எங்களோட ஈரலுக்கா பாருங்க, ஈரல் நல்லா வந்து எல்லாம் வந்து தான். இப்போ வந்து இதுக்கு பாதி தேசி புளி விடுவோம். ஓகே, இப்போ நாங்கள் கொஞ்சம் தேசி புளி விடுவோம். விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இதுக்கு வந்து நாங்கள் இறைச்சி சரக்கும் போட்டுனாங்க. அது வந்து அம்மா அங்கே அங்கால போயிட்டு அதனால நான் காட்டையில் இறைச்சி சரக்கும் போட்டுட்டேன். ஓகே, இப்போ வந்து ஈரல் கறி ரெடியாக இருக்குது தானே. இந்தால பார்ப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் நல்லா வதங்கி வந்துட்டு. ஓகே, இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால்
ஆமா, பசிக்கல.
ஓகே, இந்த இதான் பேச பசி வந்து கட்டுது. இப்போ இதுக்கு வந்து நாங்கள் பாதுவோம், தூள் போடுவோம், உப்பு போடுவோம், இதோட வந்து கொஞ்சம் புளி விடுவோம். வாங்க, இதுக்கு வந்து புளி கொஞ்சம் விடுவோம். விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இது நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். ஓகே, பேசின பசி வந்துட்டான், சாப்பாடு சூடாக இருக்கும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா கொதிச்சு வந்துட்டு குழம்பு. இப்போ நாங்கள் இருக்க நண்டை போடுவோம்.
இப்படி உரைப்பு. ஓகே, இதில் நண்டை போட்டுட்டு நாங்கள் வந்து வறுத்து இடித்து வச்சிருக்க மசாலா வந்து இதுக்கு போடுவோம். இது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சீரகம், மிளகு, கொஞ்சம் பெரிய சீரகம் போட்டு வறுத்து இடித்து வச்சிருக்கேன். அதை கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். ஓகே, இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். ஓகே ஓகே, எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்டு கறி வந்து ரெடி ஆகிட்டு நான் அடுப்பை நிப்பாட்டிட்டேன் நான் ஏற்கனவே. எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் முருங்கைக்கீரையை வரப்போம். அதுக்கு வந்து சட்டி வச்சுட்டேன், எண்ணெய் விடுவோம். எண்ணெய் விட்டு கொஞ்சம் சீரகம் போட்டு வெங்காயம் பச்சை மிளகா போடுவோம். இந்த கருவேப்பிலையும் போடுவோம் இதோட. கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு தாளிப்போம். நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் பச்சை மிளகா வதங்கிட்டு இப்போ நாங்கள் இதுக்கு முருங்கங்கீரை போடுவோம். முருங்கங்கீரை போட்டோன்னா கொஞ்சமாக வந்துடும் அப்படியே. ஓகே பாருங்கள், நல்லா அடுப்பை நான் ஸ்லோ பண்ணி வச்சுருக்கேன். கீரை பாருங்கள் போட்டோன்னா கொஞ்சம் வந்து இப்போ வந்து உப்பு தண்ணி விடுவோம். ஓகே, இப்போ வந்து வறுபட்டுட்டு இப்போ வந்து நாங்கள் இதுக்கு தேங்காய் பூ போடுவோம். தேங்காய் பூ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
இது வந்து தேங்காய் பூவோட வந்து சின்ன சீரகம் மிளகும் கொஞ்சம் முடிச்சு போட்டால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, பார்த்தீங்கன்னா முருங்கங்கீரையும் ரெடி. காட்டிக்கோங்க.
நான் கம கமாண்டு நண்டு கறி வாசம் மூக்க புடுங்குதா.
உண்மையாவா?
ஆ.
பார்த்தீங்கன்னா சமையல் ரெடி ஆகிட்டு இப்போ நாங்கள் சுயேசனுக்கு வந்து சாப்பாடு போட்டு கொடுப்போம். வாங்க சாப்பாடு பார்ப்போம்.
சாப்பாடு போடுங்க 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 போடுங்க.
பாருங்க சாப்பாடை, குத்தரிசி சோறு.
ம்.
இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்டு குழம்பு, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈரல், இங்கால முருங்கைக்கீரை, இங்கால வந்து வெள்ளரிக்காய் பால் கறி, கெக்கரிக்காய், இங்கால ஒரு முட்டை.
சரி. ம்.
இப்போ நாங்கள் சாப்பாடை போடும்.
முட்டை.
சரியா? கீரை வந்து முருங்கைக்கீரை வந்து நல்லா கொடுக்கணும்.
ம்.
நல்லா போட்டு குழச்சி கொடுப்பேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கெக்கரிக்காய் நல்லா. ஓகே,
அப்போ ஒரு லைனை விடட்டா சாச்சி உனக்கு வெள்ளைக்கறிகள் வைக்கிறதுக்காக.
ஒரு லைன் உண்டா?
அந்த ஒரு லைன் கக்கரியை விட்டால் முத்தினா சரி, எங்களை வீட்டு தேவைக்கு.
ஓ விடுங்க.
மற்ற எல்லாம் சின்ன லேரியா கொடுக்குறது.
ஓகே, இதில் வந்து ஈரல் போட்டு கொடுப்போம். ஈரல் வந்து ஆளுக்கு நல்லா.
ம்.
இப்போ நண்டு என்னத்தில் போடுறது? முட்டை. இப்போ நண்டு என்னத்தில் போடுறது?
நண்டை கேட்டு கொடு, சாப்பிட்டுட்டு போடு. இல்லை.
நண்டை வந்து நாங்கள் இதுக்குள்ளே போட்டு சதையை எடுத்து கொடுப்போம். சரியா? என் கரண்டியை பார்த்தீங்களா?
ம்.
பார்த்தீங்களா? தோசை கரண்டி.
ம். ஏன் கரண்டி இல்லையா? கரண்டி இல்லையாவா?
ம், கரண்டி இல்லையேம்மா, கஷ்டப்பட்டு நாங்கள் தானே.
ஆ, கரண்டி இல்லையோ?
வாங்க சாப்பாடு கொடுப்போம்.
ஆ.
ஓகே, வந்து பாருங்க சாப்பாடை உங்களுக்கு ஏற்கனவே காட்டிட்டேன். இப்போ வந்து சாப்பாடை தீத்தி தான் விட போகிறோம். என்னென்னு சொன்னால் இங்கே கை மடிக்கலாதானே, அதை நான். ஓகே, யாரோ நல்ல வேகமாக இருக்கிற மோட்டர் சைக்கிள் ஓடி திரியிறாங்க. ஈரல், முருக்கங்கீரை கொஞ்சம் நிறைய போட்டு மற்ற ஊர் முட்டையும் போட்டு தான் சுடுதான் சுடுது. ஓகே, முருக்கங்கீரை தான் நிறைய சாப்பிடுங்க. என்னன்னு சொன்னால் புண்ணை டக்குன்னு காய்ச்சுவேன். எல்லாரும் சொல்கிறது முருக்கங்கீரை. நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருந்தாங்க வீடியோ பார்த்துட்டு, கவலைப்படாதீங்க, டக்குன்னு சுகமாகும், யோசிக்காதீங்க, நல்ல சாப்பாடை கொடுத்து நல்லா மருந்தை கொடுங்க, சுகமாகும்னு சொல்லி எல்லாருக்குமே நன்றி. மற்ற வந்து நண்டுலையும் சதையை எடுத்து கொடுப்பேன். நண்டண்டா இருந்து நிறைய நேரம் வீணாக்கிறது சுவேசன் சதையை எடுத்து கால் எடுத்து ஒரு வேற யார் கோப்பை ஒன்று போட்டு கொடுக்கணும் நண்டுக்கு மட்டும் சுவேசனுக்கு. இப்போ என்ன செய்யறது, சதையை எடுத்து கொடுப்பேன்.
என்ன செய்வோம்னு சொன்னா இப்போ எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கலாம் தானே. எல்லாத்தையும் இப்போ சாப்பிட்டு முடியும் மட்டும் உங்களுக்கு இதண்டே தானே. அதனால என்ன செய்ய போறோம்னு சொன்னா நாங்கள் சாப்பிட்டு வீடியோ வந்து உங்களோட தொடர போகிறோம்.
சரி.
சாப்பிட்டு முடிஞ்சு காணும் அப்படியே போட்டதில் வந்து காவாசி மட்டும் தான் சாப்பிட்டு இவ்வளோ தான் சாப்பாடு. என்னத்தை செய்யறது, கொஞ்சம் சாப்பிட்டு இருக்கிறேன். சாப்பிட்டு முடிஞ்சு அடுத்த வந்து அஸ்மி வந்து கொஞ்சத்தால வந்து ஒரு 5 நிமிஷத்தால வந்து அவங்களோட அப்பாவுக்கு வந்து குளிசையெல்லாம் எடுத்து கொடுப்பேன். என்ன அஸ்மி? ஓகே, சாப்பிட்டே இருங்க, குளிசையை கொடுங்க. உங்களுக்கு தான் பார்த்து கொண்டு குளிசை ஓடிக்காங்க. உண்மையா வாப்பா? இல்லை சும்மா
சவுண்டாக கொடு, சவுண்டாக கொடு.
வாழ்க்கை வச்சு விடுங்க அப்பா குடிப்பேன்.
கொண்டாடு.
சரியா? ஓகே, வீடியோ முடிப்போம்.
அச்சு, என்ன செய்த நீங்கள் இப்போ?
அஸ்மி என்ன செஞ்சீங்க? வாய்க்கு என்னத்தை போடுறீங்க?
என்னத்தை போட்டீங்க?
குளிசை அஸ்மி வந்து புளிங்கிட்டு நிற்கிறா வடிவா. கொஞ்ச நேரம் படுத்துட்டு டியூஷனுக்கு போக போறா. நாங்கள் வீடியோ முடிப்போம். என்ன அஸ்மி? இப்படி அப்பாவுக்கு ஒரு நாளும் சமைச்சு கொடுக்குற நாங்கள் ஆக்களோட பகிர்ந்து கொள்வோம். என்ன என்ன வீடியோ முடிக்கலாமா? சரி, ஓகே ஓகே. நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ளப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் சுவேசனுக்கு காயங்களுக்கு நாங்கள் வந்து சமைச்சு கொடுக்குற சாப்பாடுல வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து பகிர்ந்துருக்கிறோம். அதே போல் வந்து வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். எவ்வளவுக்கு எவ்வளோ சாப்பாடு மருந்து கொடுக்குறோமோ அதுக்கு தான் லக்காண்டு சுகமாகும். ஓகே, அதே போல் வந்து வீடியோ முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சதி, இவா உங்கள் லட்சுமி, இவர் உங்கள் சீசன். பாய்.
பாய்.
ஏ அப்பா பாத்தீங்களா? எல்லா யாரோ.